இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் சாம்பார் எடுத்துடலாம். நம்ம சுட சுட இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி. அப்பா, இந்த பக்கம் மேகம்லாம் இந்த பக்கம் தான் போகுது. இந்த பக்கம் எவ்வளோ இருக்கு பாருங்க. நம்ம முருங்கை மரம் தான், சின்னது தான், பெருசாக தான் இது வந்துட்டுருக்கும். ஒயர்லாம் அறந்துட்டுருக்கு. இந்த கேபிள் ஒயர்லாம் அறந்துட்டுருக்காங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ஒரு பொழுது இருந்தாச்சு. மழையை பிச்சு உதறிச்சு இன்னைக்கு. இப்போ வெறும் காற்று மட்டும் வெளியாச்சுன்னு அம்மாடி முருகா. இன்னைக்கு நைட்டு பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு நம்ம காற்று பயங்கரமாக சின்னதாக இருக்குது. அதான் கதவு மூடியிருக்கேன். ஓகே, இன்னைக்கு காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. நான் ஒரு 2 வாட்டி காஃபி குடித்தேன். சாப்பிடாதால தொப்பை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 10 நாள் சாப்பிட வந்து பார்த்துடலாமா? பரலோகம் போட வேண்டியது தான். அது பதில் நல்லா சாப்பிட்டு பிடிச்சா சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கலாம். இல்லை ரைட், ஒரே நிமிஷம் கதை மூட்டை சவுண்டு வருது. பூவுக்குள்ள வாசம் வச்சா, பாலுக்குள்ள நெய்ய வச்சா, கண்ணுக்குள்ள என்ன வச்சா, பொங்குதடி என் மனசு. நம்மளுக்கு வந்து ஹாப்பியாக வந்து எப்பவும் பாட்டு பாடுறது தான். எப்பவுமே பாத்ரூம் சிங்கர் நான். எதனா ஒரு பாட்டு பாடினே இருப்பேன் சும்மா இருக்கிறப்போ. அந்த ஒரு பாட்டு பாடினா நம்மளால் வேலை செய்ய முடியும். நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்குது. நம்ம ஒரு பாட்டு பாடினே இருந்தால் வேலை செய்ய தெரியாதுன்ட்டு ஹம்மிங் என்னாச்சும் பண்ணியே இருப்பேன். எனக்கு பிடிச்ச பாட்டெலாம் சிவாஜி சார் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எம்ஜிஆர் சார் வந்து ஒரு சமூகத்தின் மீது அக்கறையான பண்ணப்பட்டிருக்கும். ஆனால் சிவாஜி வந்து நம்ம சிவாஜி சார் வந்து நம்ம மனசை உருக்குற மாதிரி சாங்ஸ்லாம் இருக்கும். எனக்கு சிவாஜி சார் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். பழைய பாட்டெல்லாம் நிறைய பாடிட்டு இருப்பேன். இப்போது தாளம் போட்டு சில பாட்டுகள் நல்லா பாட முடியும். காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். காப்பிரைட் ஸ்ட்ரைக் அதுக்கோசரம் தான் பாதி பாதி நிறுத்திடுறது. ஒரு ஃபுல் சாங்ஸ் பாடுறதுனா நல்லா பாடுவேன். சின்ன வயசுலேருந்து ஸ்கூலில் வந்து பாட்டு போட்டியில், ஐயோ பாருங்கள், அடித்த காற்றுல ஃபோனே விழுது படக்குன்ட்டு. காற்று அவ்வளோ அடிக்குது வெளியே. ஓகே, இப்போ நைட்டுக்கு என்ன? நைட்டு சாப்பாடு இருக்குன்னு சாப்பாடு வேண்டான்ட்டேன். தோசை மட்டும் சாப்பிட்றேன்னே. தோசைக்கு ஊற்றிக்கிறதுக்கு குழம்பு இருக்குது கொஞ்சோண்டு. அது பையன் மருமகள்லாம் சாப்பிடுவாங்க. அதுக்கோசம் என்ன பண்ண யோசனை பண்ணேன். ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் அதை வச்சுட்டு பருப்பே இல்லாத ஒரு சாம்பார், இன்ஸ்டன்ட் சாம்பார் பண்ணிடலாமா? ஏற்கனவே பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ எங்கேன்னு எனக்கே தெரியாது. நான் போடுற அப்டேட் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பண்ணிடலாமா? வாங்க, இன்ஸ்டன்ட் சாம்பார், டிஃபன் சாம்பார் பண்ணிடலாம்.
ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ண வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஒரு கடாய் எடுத்துன்னு இருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய். சூடாயிடுச்சா? கடுகு போட்டேன். இது நல்லா வதக்கலாம். கொஞ்சம் உப்பு போடலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். காயே இல்லாமல் ஒரு இன்ஸ்டன்ட் சாம்பார். உப்பும் போட்டுட்டேன். நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கலாம்.
पानी சேர்த்துறாங்க.
நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து தண்ணி விட்டு நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் தூள், ஆச்சி சாம்பார் தூள், சக்தி சாம்பார் தூள், வீட்டில் செய்கிற சாம்பார் தூள் இருந்தாலும் ஒரு 1.5 ஸ்பூன், அவ்வளோதான். இது போட்டு ஒரு தட்டு தட்டிட்டு ஒரு கிளாஸ் சாந்தமாய் நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கணும். காற்று பயங்கரமாக அடிச்சுன்னு தான் இருக்குது. காற்று அடித்து அங்கே ஒரு முருங்கை மரமே விழுந்துச்சு. அங்கே ஒரு முருங்கை மரம் பார்த்துருப்பீங்க, பெருசாக இருட்டில் இருக்கு. ஸ்ட்ரீட் லைட் எரியல. நான் வாசலில் ஒரு லைட் போட்டிருக்கேன். இன்னும் புயல் கரையை கடக்கலை, காற்று அடிச்சுன்னு தான் இருக்குது. எப்போ கரையை கடக்கிறது? நான் எப்போ நிம்மதியாக இருக்குது. மழை கொஞ்சம் விட்டுருக்கு, ஒரு 20 நிமிஷம் மழை இல்லை. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கொதிக்கிட்டோம். அந்த பச்சை வாசனை போட்டோம், சாம்பார் தூளுடைய பச்சை வாசனை கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி இருக்குது. கடலை மாவு, கடலை மாவா கடலை மாவா?
கடலை மாவு.
இதை ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு கிண்ணத்தில் கரைச்சி வச்சுக்கலாம். ஓகே, ஒரு ஸ்பூன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி திப்பி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒன்று எடு. நீ பக்கத்தில் இருந்தால் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ கட் பண்ணாமல் எடுக்கலாம். நல்லா ரொம்ப நேரம் கலக்குங்க. அது மாதிரி திப்பி இல்லாமல் கலக்கி ரெடியாக வச்சுங்க.
திப்பி
திப்பி திப்பி திப்பின்னா கட்டி கட்டியாக இல்லாமல்.
அப்போ கட்டி கட்டியே இல்லாமல் சொல்லுங்க, திப்பி இல்லாது.
திப்பி இல்லாமல் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. நல்லா கொதிச்சிடுச்சு. பச்சை வாசனையும் போயிடுச்சு, சாம்பார் வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இதை கலக்க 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 அப்படியே திக்காகவும் பார்த்துனே இருங்க. கொதிக்க கொதிக்க அப்படியே ஆட்டோமேட்டிக்காக திக்காயிடும். அவ்வளோ, இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி. தோசை ஊற்றி சாப்பிட்டா தோசைக்கு ஏற்ற டிஃபன் சாம்பார் இதுதான், சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் சாம்பார் எடுத்துடலாம். இந்த சுட சுட இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி. அப்பா, இந்த சாம்பார் டிஃபனுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ தம்பிக்கு ஒரு 3 தோசை எடுத்துன்னு கொடுத்துட்டு நான் என்னுடைய விரதத்தை முடிக்கணும். நைட்டு ஒரு ரெண்டு தோசை சாப்பிடுவேன். சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, அது கொஞ்சம் ரசம்.
சாப்பாடு சாப்பிடுங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.
சாப்பாடு வேணாம், நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு குண்டாயிடுவாங்க. 2 தோசை கொஞ்சம் ரசம் சாதம் சாப்பிட்றோம், அவ்வளோதான். தம்பி கொடுத்துட்டு வந்துடுறேன் சூரிக்கு. அம்மா முருகா சார்,
ஆ.
என்ன சார் போட்டலாமா? என்ன சாப்பிட்ற?
பெண்ணு கண் காத்த கொள்ள கொள்ள அவை.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அப்படி இன்னும் ஃபுல்லாக மழை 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 தான். பரவாயில்ல, இன்னும் ஒரு 3-4 மணி நேரத்தில் கரையை கடந்துடும். ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
ஆன் ஆகிடுச்சா?
ஆ.
Right, okay. ரெடியா? கூட்டவா? யூரின் பேக் உடஞ்சிச்சு. ஆமாம், முருகா முருகா முருகா. யூரின் பேக். சரி, ஓகே, அப்படியே உட்கார்.
அப்போ மீக்கெல்லையடு கெள்ளச்சே நிம்மி.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே. டிங்கு டிங்கு ஆ காட்டு, டிங் டிங் காட்டு. இந்தா.
ஒண்டை கெள்ளச்சே நிம்மி.
சரி, ஓகே, டிங்கு டிங்கு காட்டு.
டின் டின் கெள்ளையடு.
எனக்கு பசி பயங்கரமாக இருக்குது.
கெள்ளச்சே நிம்மி.
சூரி, உனக்கு கடகன்னு சாப்பிட்ரு. என்ன?
கோ த.
இல்லை, நான் சொல்கிறது கேளு. உன்னை ஊட்டிட்டு நான் மேலே போய் சாப்பிட்ணுன்னா நீ விரதம் முடிக்கணும்.
த மிக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல. நீ வணக்கம் வணக்கம் சொன்னியா முதல்ல?
வணக்கம் வணக்கம். தோசை தோசை ஏற்றி தோசைக்கு நான் காலைல ஏற்றி தோசை துணுங்க வாங்க.
விட்டா அச்சுடான் போல இருக்கு. ஆ
வத்துக்கட்டு.
வேறு யாரும் கொடுக்கணும், சீக்கிரம் கொடு. முருகர், விநாயகர் எல்லாரும் கொடு. ஆ.
முட காத்தாமி தொன்னுங்க.
ஆ.
செவன்.
உம் உம் உம்மனா உம்மனா முருகா.
முடக்கா தொன்னுங்க.
கண்ணாதோ.
கண்ணசாமி தொன்னுங்க.
ஆ.
சாய்பாபா தொன்னுங்க.
ஆ.
அம்பல்ல தொன்னுங்க.
ம்.
தந்தி செவன் செவன் தந்தி தொன்னுங்க. செவன் தொன்னுங்க. ஒன்று கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே.
ஒன்று கடமை.
அதாவது நல்ல மழைக்கு, செம்ம மழைக்கு சூடாக இன்ஸ்டன்ட் சாம்பார். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். ஓகேங்களா?
பேத்து கொல்ல தன்.
ஓ, பிஸ்கட் காயா. இவனுக்கு பிடிச்ச பிஸ்கட்டே மேரி கோல்டு தான்.
தொன்னு கொல்ல.
அதை மலம் கட்டும்னு சொல்லுவாங்க. மலம் கட்டுதோ கெட்டுதோ டெய்லி வாழைப்பழம், ஒரு இந்த சைஸ் வாழைப்பழம், அப்புறம் காஞ்ச திராட்சை எல்லாமே நைட்டு சாப்பிட்டு தூங்குவான். காலையும் சாப்பிட்றான். ஸோ பிரச்சனை கிடையாது. மோஷன் போகிறது கொஞ்சம் கஷ்டப்படுவான். இப்போல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக போகிறான் இல்லையா? நாளைக்கு ஷேவ் பண்ணிடுறேன்னா. இன்னைக்கு மழை பெய்தாச்சு. தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. இந்த தண்ணி, தண்ணி. அந்த பக்கம்.
ஐய் ஆட்டோன்னக்கா.
ஏய் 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 ஏய், ஆடுதா கை?
ஏய் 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 ஏய்.
வயசாயிடுச்சு, ஆடுது, என்ன பண்ணுறது? சரி, எல்லாம் நல்லா இருக்குங்க கேட்டியா?
ஜிம்பு பாப்போ ஜிம்பு வா வா ஜிம்பு பாப்போ ஜிம்பு பாவா.
ஏன்னா 49 வயசு ஆளுக்கிட்ட விளையாட வேண்டியதாக இருக்குது.
ஜிம்பு மாப்போ ஜிம்பு பாப்போ வா.
ஒரு நாள் நான் ஊருக்கு பண்ணி வந்து விளையாடுங்க.
ஜிம்பு பாப்போ நெல்லு.
சவுண்ட் ஏதாவது இருக்குது.
வா.
எங்கே தோசை காணும்? இங்கே இருந்தது. எங்கே தோசை?
கைக்கா.
துண்ணை கையில் வச்சுக்கோ, கண்ணில் பட்டுச்சுன்னா கண் எரியும். இப்படிலாம் விளையாட வேண்டியதாக இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன குழந்தையும்.
ஜிம்பும் பாப்போ.
ஏடா வாங்க, ஒரு நிமிஷம் இருங்க, மூடிட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ண சொல்லு.
ஜிம்பு பாப்போ.
ஜிம்பவா.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. கொஞ்சம் இருங்க, ஊட்டிட்டு வர டைம் ஆகும்.
Wait, wait.
பசி கப கபான்னு பசி எடுக்குது. நான் ஊட்டிட்டு போய் நான் சாப்பிடணும். ஊட்டிட்டு பாய் போட்டு குட் நைட் சொல்லிட்டு சாப்பிடணும். ஓகே, மூடி எங்க? இது பேர் என்னது?
மூடி.
ஸ்பெல்லிங் சொல்லு.
மோடி, மோடி.
கரெக்ட். இது என்னது?
அலமாடு.
ஸ்பெல்லிங் சொல்லு. வா.
வா.
ஆ.
இன்.
ஆ. ம்.
லை. வாழை. வாழை.
வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
உங்ககிட்ட எவ்வளோ காசு கொடுத்தேன்?
2 ரூபா.
2 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ஒன்று.
உங்ககிட்ட எவ்வளோ காசு கொடுத்தேன்?
1 ரூபா.
1 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ஒன்று.
ஒன்று இந்த இருக்கு. இன்னொன்று எங்க?
ரெண்டு.
ஏய், நான் உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தேன்? உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தேன்? 1 ரூபா. 1 ரூபாய்க்கு எத்தனை வாழைப்பழம்?
ஒன்று.
ஒன்று இந்த இருக்கு. இன்னொன்று எங்க?
ரெண்டு.
ஏய், இது யார் காமெடி?
வடிவேல். வடிவேல.
வடிவேலா?
கவுண்டமணி செந்தில்.
கவுண்டமணி செந்தில்.
கவுண்டமணி செந்தில்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
செந்தில்.
ம், சரி, ஓகே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வெயிட்.
Wait, wait, wait. நீங்கள் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதுலா பாட்டி. அதுல்யா சொல்லிட்டு வந்தாங்க. அதுல்யா.
பாட்டி.
அதுல்யா.
அதுல்யா.
எங்கள் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட பேச ஞாபகம் இருக்கா?
ஆ.
அவங்களும் இன்னைக்கு பர்த்டே. அதுல்யா பாட்டி, happy birthday.
Piano, piano.
ஆ, correct, correct, correct.
Piano ஐக்கி.
Piano இருக்கா? வாங்க, ஹாப்பி பர்த்டே சொல்லலாம்.
வாங்க.
அதுல்யா
அதுல்யா பாட்டி.
பாட்டி. Happy birthday.
Happy day.
Right.
Piano ஐக்கி.
ஆ, piano. அவங்களும் ஒரு சேனல் வச்சுருக்காங்க. சேனல் பேர் பிரியாஸ் கிச்சனா?
பியானோ, பியானோ சார். கம்மா.
ஆ, இருக்கு. அவங்ககிட்ட பியானோ இருக்கு. உங்களுடைய சேனல் லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. ஓகேங்களா? அவங்களே நல்லா இருக்கு, வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். Okay, thank you. அவங்க சேனலுடைய பேர், ஒரு நிமிஷம் இருங்க, பிரியா ஹாப்பி டைம்ஸ் அவங்களோட சேனலோட பேர். அவங்க கோயிலுக்கு போகிறது, வீட்டில் சமைக்கிறது, பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறது, ஸோ என்ன மாதிரி தான் அவங்க வீடியோஸ் போடுறாங்க. நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குது வீடியோஸ் எல்லாம், ஒரு ஹோம்லியாக இருக்குது. என் வீடியோஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது அது அவங்களுக்கு. ஓகே, thank you. Athulya பாட்டி, சிஸ்டர், நீங்கள் என்ன சிஸ்டர், அவங்க தான் பாட்டி. உங்கள் பேத்தி தான் பாட்டி. Many more happy returns of the day. God bless you. Happy day.
Happy day.
Thank you. ஊட்டிட்டு வராருங்க.